வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் குமுளமுனை என்ன குமுளமுனை என்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறேன். இந்த அம்மா வந்து நீண்ட காலமாக என்னைய வந்து என் வீடியோக்களை ஃபாலோ பண்ணியிருக்கிறா. இன்றைக்கு வந்து தைப்பொங்கல், எல்லாருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இவா வந்து இந்த ஒரு பொது அறிவான ஒரு நல்ல ஒரு ஒரு எவ்வளோ எத்தனாம் ஆண்டு படிச்சிருப்பிய?
நான் 7ஆம் வகுப்பு படித்தேன். நான் 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ண அளவில் இங்கிலீஷ் என்ற பிரச்சனையால் தான் கூடுதலாக நிற்க வேண்டி வந்தது. வறுமை என்னும் கொடுமையினாலேயும் நிற்க வேண்டி வந்தது.
ஆ ஆ
அந்த நேரத்தில் எங்களோட படிப்பு வந்து சங்க கடையில் பயலை பை மாதிரி ஒரு சீலையில் தான் அரிசி கட்டி விற்கிறது. அப்போ நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம். அந்த அரிசி வேக வேண்டி கொண்டு வந்து சட்டை தைச்சி தான் நாங்கள் சட்டை போட்டு போட்டு வீட்டில் நிற்போம். பள்ளிக்கூடத்துக்கு ஒரு சட்டை போட்டு கொண்டு போவோம். மற்றபடி வீட்டில் அந்த சட்டையை போட்டு கொண்டு வந்து அப்படி ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு கீழே வாழ்ந்த நாங்கள் இப்போ நாங்கள் அரசு, அதாவது பாராளுமன்றத்தில் நடக்கிற சண்டையும் இந்த அரசியல்வாதிகள் படுத்துகிற கொடுமையும் சிங்கள அரசுக்கள் படுத்துகிற கொடுமையும் புத்த பிக்குகள் படுத்துகிற கொடுமையும் நாட்டிலேன் வறுமைகள் ஏற்பட்டது என்கின்றதையும் இந்த நாடு விடுதலை அடையுமா நிம்மதியாக வாழுவோமா என்ற ஒரு கருத்தை நோக்கி பல கருத்துக்களை நான் சொல்ல காத்திருக்கிறேன். அதை தனிப்பட்ட முறையில் தனித்தனித்து கேட்டாலும் சரி, பொதுப்பட்ட முறையில் ஒரு பொது கேள்விக்குரியபடியாக சொன்னாலும் சரி, அதை நான் சொல்ல காத்திருக்கிறேன். இதை பார்த்து பாராளுமன்ற கதிரை முதலில் திருந்த வேணும். ரெண்டாவதாக மக்கள் திருந்த வேணும். பாராளுமன்றத்துக்கு செல்வது என்னத்துக்கு? எங்களுடைய அதாவது அந்தந்த பகுதியில் உள்ள கோரிக்கைகளை மக்களிடம் இருந்து அதை எடுத்து கொண்டு சென்று பாராளுமன்றத்தில் அந்த வாதை புரிந்து அல்லது அதிலிருந்து வெற்றி பெறுவதற்காகத்தான் பாராளுமன்றம் செல்கிறார்கள். இது வீட்டு சண்டை, தனிச்சண்டை, என்னுடைய குடும்ப சண்டை, இந்த குடும்ப கதையெல்லாம் இது தேவையா? பாராளுமன்றத்துக்கு தேவையா? நான் எத்தனை பேரோட போனாலும் அதை பற்றி ஆட்சேபனை நீ எடுக்க வேண்டிய அவசரம் இல்லை. நான் வந்தது என்னத்துக்கு? மக்கள் என்ன தெரிவு செய்து பாராளுமன்றம் அனுப்பினார்கள். மக்கள் தந்த முறைப்பாட்டை கொண்டு பாராளுமன்றத்தில் வைக்க வேண்டிய கடமை. அதாவது நான் ஒரு எதிர்க்கட்சி என்று தான் வந்திருக்கிறேன். ஆளுங்கட்சி செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னவென்றால் எதிர்கட்சிகளுடையதல்ல ஆளுங்கட்சிகளுடையத கேள்வி பதிலுக்கு மட்டும்தான் அங்கே விட கொடுக்கப்பட வேண்டும். இல்லை பாராளுமன்றத்தை இல்லை உலகத்தையே நடத்த முடியாது. பாராளுமன்றத்தில் வந்து மக்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு கோரிக்கைகளையும் எங்கள் தேவைக்கு அபிவிருத்தி தான் தேவை. அபிவிருத்திக்காகத்தான் அனுப்பினாங்களே தவிர அங்கே சண்டையிடு, சாதி, மதம், இனம், மொழி இதுகளை கொண்டு போயே தேவையா நீங்கள் போன நீங்கள் என்று நான் கேட்கிறேன். பாராளுமன்றத்தில் ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்வது ஆளுங்கட்சி, அதாவது ஒரு நல்லவரை தெரிந்தெடுத்து நல்ல வழியில் நடத்தி கொண்டு சென்றால்தான் இந்த நாட்டை ஆளுகை செய்யக்கூடிய ஒருவன் தான் ஜனாதிபதியாக வர வேணும். இந்த நாட்டை அழிப்பதற்கோ, இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்கோ, இந்த நாட்டை துன்பப்படுத்துவதற்கோ, இந்த நாட்டை விற்பதற்கோ ஒரு பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியை தீர்மானிக்கவும் இல்லை, பாராளுமன்ற கதிரைகளை தீர்மானிக்கவும் இல்லை. ஒவ்வொரு பாராளுமன்ற கதிரையும் யோசிக்க வேண்டும், எனக்கு தந்த பதவி என்ன, என் பதவியை நான் எப்படி வழிநடத்தி இந்த நாட்டை கடன்படாமலும் இந்த நாட்டுக்கு துன்பங்கள் ஏற்படாமலும் இந்த நாட்டு மக்களை காப்பாற்றினால்தான் நான் அடுத்த முறைக்கு பாராளுமன்ற கதிரைக்கு ஏறலாம், இல்லை ஏற முடியாது. அதே போன்று ஜனாதிபதியும் சரி, மக்களுடைய கோரிக்கையை முன்வைப்பதற்கு மட்டும்தான் அதிகாரம் கொடுக்கணும். வீட்டு சண்டை, நாட்டு சண்டைன்னு எது போயெல்லாம் தேவையில்லாத சண்டைகளை கொண்டு போறீர்கள். இந்த நாட்டில் நடக்கிற அபிவிருத்தி திட்டங்கள் என்ன, இந்த நாட்டில் என்ன கஷ்டம் ஏற்படுகிறது, எந்த மாவட்டத்தில் என்ன கஷ்டம் ஏற்படுகிறது, இதை பாராளுமன்ற கதிரையில் யாராவது தெரிவிக்கிறார்களா? இல்லையல்லவா? நான் சில கருத்துக்களை சொல்கிறேன். அன்று பாராளுமன்றத்திலே வந்து உப்பில்லை என்று சண்டை பிடித்தார்கள். உப்பில்லை என்றால் அதுக்கு பொறுப்பாளி யார்? ஒரு அமைச்சர் இருக்கிறார். அது அந்த என்னவோ ஒரு பகுதிக்கு இப்போ நான் வந்து உப்புக்கு சண்டை பிடிக்கிறீர்கள், உப்புக்குரிய தனிப்பட்ட முறையில் வராவிட்டாலும் அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கு. அந்த அமைச்சர் செய்ய வேண்டிய வேலை என்ன? இந்த நாட்டில் எத்தனை இடத்துலேருந்து உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய இடம் இருக்குது, அது எங்கே என்று தேடி பிடிக்க வேணும். அதை தேடி பிடிச்சி அந்த இடத்துல ஒரு உயர்மையான இடத்துல அவ்வளோ உப்புகளையும், அதாவது ஆவணி, அதாவது பங்குனி சித்திரைக்கு பிற்பாடு புரட்டாதிக்கு உட்படங்க அடங்கப்பட்டதான் உப்பு எடுக்கக்கூடிய காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில் உப்பளம் எங்கே என்று தேடி அந்த உப்புகளை சேமிக்க அந்த பகுதியில் உள்ள சனத்தை கொண்டு எடுத்து சேமித்து அதை ஒரு கொஞ்சம் உயர்மையான இடத்துல மழை தாங்கக்கூடிய இடத்துல வச்சு அதை பாதுகாத்து வழிநடத்தினா தான் உப்பு வந்து 10 வருஷத்துக்கும் வடிவாக மூடி வச்சா, இப்படி ஒரு கொட்டில் வடிவாக மூடி வச்சா 10 வருஷத்துக்கும் அப்படியே கிடக்கும்.
அப்படியே இருக்கும்.
அப்போ தட்டுப்பாடு இல்லாத தான் உப்பு. உப்புன்றதுக்கு வறுமை இல்லை. ஆனால் அரசாங்கம் என்ன செய்யுது? இந்த உப்பை அல்லாதது தெரியாது. தெரிஞ்சது வந்து ஆனகரம் உண்டு, இதே வெங்கட இடத்துலேயும் ஒரு காலத்தில் விளையிற அந்த விளையிற காலப்பகுதியில உப்பு எடுக்கலாம். உப்பு எல்லா காலத்திலும் எடுக்கலாம்.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். அந்த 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 அதுகளுக்கு
2-3 வருஷத்துக்கு ஒரு கால். இப்போ ஆனரவு மட்டும் நிரந்தரமாக உப்பு விளையிற இடம் உண்டு. மற்றது இந்த பகுதியில் இங்கே அங்கங்கே உப்பு விளையிற காலப்பகுதியை எடுத்து அந்த உப்பை கொள்முதல் செய்து ஒரு இடத்த வடிவான முறையில் அடுக்கி பாதுகாக்கப்படணும். வடக்கு கிழக்கு பகுதியில் மதுபான சாலைகள், அதாவது இந்த இலங்கை பூராக இருக்க வேண்டிய மதுபான சாலைகள் அரசாங்கத்துக்கல்ல, மக்களுக்கல்ல, இது யாருக்கு தேவை? இந்த மதுபான சாலைகள் வந்து இங்கே குளறுபடி ஆக்குறது, சண்டை போடுறது, வெட்டுக்கொத்து போடுறது, குடும்ப பிரிவு, களவு, கொள்ளை, கற்பழிப்பு, பகைகளை நீடித்து கொடுப்பது எல்லாத்துக்கும் காரணமானது இந்த மதுபான தான் முக்கியம். இந்த வடக்கு கிழக்கில் மதுபான சாலைகள் நாங்கள் எழுந்து போகும் முந்தி பிரபாகரன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. ஒரு மதுபான சாலை இல்லை. பிரபாகரன் வாழ்ந்த காலத்தில் உண்மையிலே நாங்கள் அது பிரபாகரனை தெய்வம் என்று தான் நாங்கள் எண்ண முடியும். ஏனென்றால் குடிபானங்கள் இல்லை, குற்றவியல் இல்லை. ஆனால் ஒரு இப்போ இருக்குமா போல ஒரு இராணுவ பாதுகாப்போ போலீஸ் பாதுகாப்போ அல்லது எந்த இதுவும் இல்லை. போலீஸோ இராணுவமோ அவர்களுக்கு கீழே கட்டுப்பாடாக இருந்தாலும் கூட அவர்கள் காட்டு வழி அதுகளையே பாதுகாக்கிறார்களே தவிர நாட்டு வழியில் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமையில நாங்கள் நடந்தாங்க. ஒரு அசம்பாவிதம் நடக்காதபடிக்கு வாழ வச்ச ஒரு பிரபாகரன் எங்களுக்கு தெய்வம் என்று நாங்கள் போய் மீள்குடியேற்றத்துக்கு நாங்கள் மீண்டும் வந்திருக்கிறோமோ, முழத்துக்கு ஒரு இடத்துல சாராய வார்களை போட்டு குடிபானத்தையும் போட்டு அன்றிலிருந்து இன்று வரை போத வஸ்துக்களாலும் விற்கப்பட்டு இந்த தமிழரை ஏன் துன்பப்படுத்துகிறீர்கள் என்று கேட்கின்றேன். அதாவது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் வாழ முடியாத அளவுக்கு மதுபானத்தை போட்டு விற்று எங்களுடைய உடைமைகளை, அதாவது எங்களுடைய நாங்கள் உழைக்கிற வருமானம் அவ்வளோத்தையும் இந்த குடிபானம் தானே தட்டி சுற்றி கொண்டு போகுது. இது யார் செய்கிறார்கள்? அரசுவே சாராயத்தை விற்பனையாக்கி கொடுக்கிறது. கடை, அதாவது சாராய கடைகளுக்கு பாசம் கொடுத்து விட்டதாருக்கு. இன்று ஸ்ரீதரனுக்கு போடப்பட்ட ஒரு முறைப்பாடு பாராளுமன்றத்தில் சாராய பார் பிரச்சனை வெட்டைக்கு வரவாதபடிக்கு அது நசுக்கப்பட்டு கொண்டு போகும். சாராய பாரை போட்டு ஒரு அரசியல்வாதி மக்களை காப்பாற்றுவதற்கு தான் அனுப்பினது, மக்களுக்குரிய குறைபாட்டை கொண்டு போகிறதுக்கு தான். அங்கே போய் பழைய இருக்கிற மகிந்த ராஜபக்ச குடும்பங்களோ அல்லாட்டி ரணிலுக்கோ அன்றைக்கு காசை கட்டி அந்த சாராய பார்களை எடுத்து கொண்டு வந்து வடக்கு கிழக்கு முழுக்க விதைக்கப்பட்டிருக்கு. இந்த வடக்கு கிழக்கால் சாராயத்தை வாரை எடுத்து கொண்டு வந்து இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்கிறார்கள். சாராய வாருக்குள்ளே போய் வந்து குடும்ப பிரச்சனைகள், குற்றவியல்கள், களவுகள், வெட்டுகள், கொத்துகள், ஆக்சிடென்ட் ஆக போகிறதுகள், சாவுகளுக்குரிய காரணம் இந்த ஒரு பொருளா? இந்த ஒரு பொருளை இல்லாமல் ஆக்க தகுதியற்ற அரசாங்கமா? இல்லை, தகுதியுள்ள ஒரு அரசாங்கம் தான் வந்த அரசாங்கம். இந்த 72 வருட 70 வருஷத்துக்கு மேற்பட்ட அரசாங்கங்கள் செய்த திருக்கூத்தை இந்த அரசாங்கம் இல்லாமல் செய்யக்கூடிய சகல உரிமையோடும் தான் பாராளுமன்ற கதிரையில் ஏறி இருக்கு. அந்த உரிமையை கட்டி காத்து இந்த சமுதாயத்தை தூக்க வேணும் என்று அனுரா அரசை நான் தாழ்மையோடு கேட்கிறேன். நாங்கள் இப்ப இந்த அனுரா வந்ததில் இருந்து நாங்கள் கொஞ்சமாவது சந்தோஷத்தை அனுபவிக்கின்றோம். இப்போ இந்த ஒரு வருடத்துக்குள்ள இந்த போதவஸ்தை பிடித்து உண்மையில ஒரு பகுதியை நீங்கள் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நீங்கள் இந்த வடக்கு கிழக்கில் உள்ள சாராய வார்களை தூக்கி எறிந்தால் கோர்ட்டுக்கு ஆள் இல்லை, நீதிமன்றத்துக்கு ஆள் இல்லை, வருமானத்துக்கு ஆள் இல்லை. இதுதான் வருமானம். உலகத்தில் வந்து சாராய பார் தான், மதுபானம்தான் எல்லாம் அரசாங்கத்துக்கு உழைச்சி கொடுத்த வருமானம். இந்த வருமானத்தை தவிர அரசாங்கம் வாழ முடியாதென்று நினைச்சுத்தான் இந்த வாரை அள்ளி விதைச்சிருக்கு. அதை அரசியல்வாதிகள் போய் நான் 5க்கு 10 லட்சம் ரூபா அதெல்லாம் அந்த வாரை என் கையில் வேண்டி தாண்டு கொண்டு வந்து வீட்டுக்கு வீடு விதைச்சது போல கிராமத்துக்கு கிராமம் விதைச்சி இந்த குடும்பங்களை அல்லோல கல்லோலப்படுத்தி இந்த அரசியல்வாதிகள் செய்கிறத இதை கண்டிக்க வேணும், இதை இல்லாமல் ஆக்க வேணும். அதை விடுவதற்கு புத்தபிக்கோ பொலிசோ ஒருபோதும் கைவிடார்கள். புத்தபிக்கை அடக்க சக்தி இல்லாமல் அனுரா இருப்பாராக இருந்தால் ஏற்கனவே நடந்த ராசபட்ச குடும்ப ரணில் குடும்பத்தின் ஆட்சி காலம்தான் உங்கள் கையிலும் வரும். உங்களை பாராட்டி தூக்குகின்றார்கள், உங்களை வரவழைச்சு தூக்குறார்கள். இவருக்கு உங்களுக்குரிய அதாவது யாழ்ப்பாணத்தில் சரி உங்களுக்குரிய வரவேற்பை அதாவது மத்திய அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற ஜனாதிபதிகளுக்கு கிடைத்ததா? இல்லை. நீங்கள் மக்களை நம்பி நான் மக்களுக்கு வாக்கு தருவேன் என்று சொல்லி அன்று வந்த நீங்கள் இப்போ நீங்கள் அந்த வாக்குல நிறைவேற்ற முடியாததுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த ராசபட்ச குடும்பங்கள் ஏவி விட்ட பிக்குகளால் இந்த நாடு கீழுக்கு போகுது. இந்த நாடு உங்களுடையதென்றால் அதை மீட்க வேணும். குற்றவியலை நீக்கினாத்தானே ஐயா நாட்டை மீட்கலாம். குற்றவியலுக்கு நான் ஆயுதந்தெல்லாம் போய் அழியண்டு அண்டைக்கு விட்டு அழிச்சது குற்றவியலால். இன்றைக்கு நீங்கள் உயிரியலா நாடை வித்தார்கள். நாடை வித்தது காரணம் முழுக்களும் குடிவானம்தான் என்று நான் சொல்றேன். அந்த குடிவானத்தை குடித்தவுடன் நாங்கள் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் செய்கிற கூத்து. இதை கொண்டே விற்று ஆளுவம் என்று குடும்பத்தை குலைச்சி விற்று கோர்ட்ஸுக்கு தூக்கி நாட்டில் செய்யத்தகாத வேலைகளை செய்து இந்த கோயில் எல்லாத்துலேயும் போய் கையெடுத்து கும்பிடுறதுக்கு தெய்வத்தை பார்க்கலாம். ஆனால் கோர்ட்ஸில் போனால் நீதிபதி யாருன்னு பார்க்க இயலாத அளவில் குற்றவாளிகள்லாம் கூட ஒரு வழக்கையாவது இருக்கணுமா? இல்லை. ஏன்னு சொன்னால் வழக்குக்கு காசை கட்டி கொண்டு இருக்கலாம், அவர்கள் வந்து சரணடைஞ்சு கொண்டு போகலாம் என்று செய்கிற நாடு தானையா இந்த நாடு. நீதி எங்கே இருக்கு? குடிவானத்துக்கான் இருக்கு. சட்டம் எங்கே இருக்கு? குடிவானத்துக்கான் இருக்கு. சட்டத்தை ஒழுங்குபடுத்த முடியாமல் இருக்கிறது என்னத்துக்கு? குற்றவியலால. இதை நீங்கள் கட்டுப்படுத்தும் வரைக்கும் இந்த நாட்டில் விடுதலை யாருக்கும் இல்லை. உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் என்றைக்கு மதுபானத்தை இல்லாமல் ஆக்கி இந்த போத வஸ்துகளை இல்லாமலாக்கி முதல்ல கட்டுப்பாடு போடுங்க. அடுத்தவனுக்கு கொடுக்காமல் நீங்கள் குற்றவாளியை தூக்கி தண்டனையை கொடுங்க. தண்டனையிலேருந்து அவன் விடுதலை பெறட்டும். இந்த நாடு விடியட்டுக்கும் ஐயா. இந்த நாட்டை அடுத்த நாட்டுக்கு வில்லாதீங்க. ராசபட்ச குடும்பங்கள் வித்தது போல அனுரா அரசே உம்மை பார்த்து கேட்கின்றேன். உன்னை கையெடுத்து மக்கள் கும்பிடுகிறார்கள். ஆனால் இந்த நாட்டை விற்பதற்கு இடையூறாக நிற்பவர்கள் புத்த பிக்கு அடக்கி உன்னுடைய கைக்கு இதுதான் சட்டம், இதுதான் கட்டுப்பாடு, இதுதான் புத்த பகவானுடைய கோரிக்கை. இதை நிறைவேற்றி நாங்கள் மக்களோட அணைஞ்சு ஒரு நாடு என்று சொல்றீங்களே, அந்த ஒரு நாட்டுக்கு உங்களால் யாராவது ஒருவர் நீங்கள் அதை நிர்ணயிக்கக்கூடியவர்களாக இருந்தால் சொல்லுங்கள். இந்த மக்களை அணிதிரட்டி தருகிறோம். மக்கள் உங்கள் கையா, நீதியின் கையா, நியாயத்தின் கையான்னு கேட்கிறேன்.
இதுக்கு நீங்கள் விட சொல்ல வேணும். தயவு செய்து அனுராசிரியை உங்களுடைய கட்டுப்பாட்டை கீழே நான் சொல்லுவதுதான் சட்டம், இறைவனாகிய புத்தபகவான் சொல்லுவதுதான் சட்டம். குடிபானம், குற்றவியல், கொலை கேஸு இதுகளை எல்லாத்திலும் இருந்து விலகி ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ வேணும் என்று உங்களுடைய பிக்குகளை முதலாவது அடக்குங்க. பிக்கு அடங்கினால் பொலிஸ் அடங்கும். பொலிஸ் அடங்கினால் நாட்டு மக்கள், தமிழ் மக்களோ இது ஒரு சண்டை போடார்கள். இந்த இதை பிக்குவாலே இவ்வளவு கொடூரம் நடந்து கொண்டு இருக்குது. இதை தட்டி கேட்குறீங்களா? பிக்கு கீழே போய் நான் கேட்குறேன், இந்த நாட்டில் அனுரா அரசில் இந்த 72 வருட அரசையும் பார்த்து கேட்குறேன், பிக்குவுக்கு கட்டுப்பட்ட நீங்களா இவ்வளவு பேரும் உங்களுடைய ஓட்டை போட்டு நான் ஜனாதிபதியாக ஏறினேன், இந்த மக்களை பாதுகாக்கணும், இந்த நாடு என்னுடையது, இந்த நாட்டை நான் பாதுகாக்க வேணும், இந்த நாட்டுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய வேணும், இந்த நாட்டை அடுத்தவனுக்கு விற்கக்கூடாது, இந்த நாட்டில் உள்ள அபிவிருத்தி என்ன, இந்த அபிவிருத்தியை தேடி நாங்கள் பார்த்து வாழ வேணும், வாழ வைக்க வேணும், அடுத்த முறையில் நாங்கள் கௌரவமாக ஏற வேணும் என்று நினைத்த ஒரு அரசு எது? இந்த அனுர அரசாங்கம்தான் இதையாவது செய்தது. அனுர அரசாங்கத்துக்கு பின் போகாதபடிக்கு ராசபட்ச குடும்பங்களே, நீங்கள் ஏன் அவருக்கு எதிராக போகிறீர்கள்? ஒற்றுமைக்கு அவர் நல்லவராக திருந்து அவர் நல்லவராக போக வேணும். அன்றைக்கு போக செய்யட்டுக்கும், இதுக்கு முந்தின காலத்துக்கு செய்யட்டுக்கும். 23 24 பகுதிக்கு பின்னால வந்த ஒரு அரசாங்கம் நல்ல முறையில் நடக்குது என்று உலக நாடே நம்பிக்கொள்கிறது. அந்த நம்பிக்கையை எதிர்பாராமல் அதை இடையூறு செய்யால் வரத்தவர்னால் இப்போது வந்திருக்கிற அமெரிக்கன் வடக்கு கிழக்கை பிரித்து தருவான் என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏனென்றால் உங்கள் கொடூர ஆட்சி யாருக்கும் கூடாது. பகை ஒன்று மூண்டு விட்டது. இந்த பகைக்குரிய காரணம் நீங்கள் புத்த பகவானை நம்பிய பிள்ளைகளாக இருந்தால் புத்த பகவானுக்கும் புத்த பிக்குவுக்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி உண்டு. அந்த விளக்கம் எப்போ உங்களுக்கு புத்த பிக்குன்ற விளக்கம் வேணும்னா நான் சொல்லுவேன். ஆனால் இந்த புத்த பிக்குவை அடக்கி ஆளும் சக்தி அனுரா அரசுக்கு தேவை என்பதையும் இந்த மதுபானத்திலிருந்து விலக்கி பாதுகாக்க வேணும் என்பதையும் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.